Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் அற்புதமான அம்பாள், அற்புதமான ஸ்தலம். வேண்டுவோருக்கு வேண்டுகின்ற அருளை தருகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த அம்பாள், அவளுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் இரண்டாம் நாள். இன்று கரி நாள். இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை ரோகிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும், இல்லை ஒரு விஷயத்துல ஒரு ப்ரோக்ரஸ் ஆவது இருக்கும். உங்களுடைய தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா அவருடைய பர்சன்டேஜ் வந்து கூட சூப்பராக இருக்கும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இப்படி முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீட்டை மாற்றணும், இந்த வீடு நமக்கு செட் ஆகலை, பெருசாக நமக்கு ப்ரோக்ரஸ் இல்லை அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களிலே உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கவலை தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓம் தும் துர்காய நமக அப்படின்னு சொல்லுங்க, நிச்சயமாக உங்களுடைய கவலைகள் குறையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷப ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு நியூஸ் வந்து சேரும். குறிப்பாக கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சங்கடம் தீர்க்கும் சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வ மாலை சாத்தி வழிபடுவது உங்கள் பிரச்சனையை குறைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல ஒரு சிந்தனை வரும். திங்கிங் தாட்லாம் நல்லா இருக்கும். திங்கிங் தாட் நல்லா இருந்தால் தான் பிளானிங் நல்லா இருக்கும், எக்ஸிக்யூஷன் நல்லா இருக்கும், சக்ஸஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. பர்சனல் லோன் விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெண்ணெய் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். நான் நினைக்கிறத தான் எல்லாரும் பண்ணணும். வீட்டில் வேணால் அது சரியாகும். ஆஃபீஸில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றி தான் பண்ணி ஆகணும். ஸ்ட்ராட்டஜியை மாற்றினா தான் சக்ஸஸ் ஆக முடியும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஆனால் ஏதோ ரூபத்தில் சாதிச்சிருவீங்க, எப்படியா சாதிச்சிருவீங்க. பிபிஓ கால் சென்டர் வேலையில் இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தந்தையுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சிம்மராசி என்பர்களே, துணிந்து செயல்பட வேண்டிய நாள். பயத்தை விடுங்க. சிம்மம்னாலே துணிச்சல் தான். ஆனால் சில நேரங்களில் ஒரு பயம் வரும். திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி நடக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் உஷாரா இறங்கணும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் தேவை. விட்டுறாதீங்க. சின்ன ப்ராப்ளம் தானேன்னு விட்டுறாதீங்க. மாணவர்கள், குறிப்பாக C A, I C W A, C F A, A C C A, C A M A, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மளிகை வியாபாரம், நாட்டு மருந்து கடை, ஆயுர்வேத கடை, பூஜை பொருட்கள் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. கணபதி என்கின்ற பொழுது கவலைகள் நீங்கும். அருகம்புல் சாத்தி வழிபடுங்க, நல்லது. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கன்னிராசி அன்பர்களே, சிறப்பான நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிள்ளைகளுக்கு நம்ம எடுக்கின்ற முயற்சிக்கு ஏதாவது தடை வருதே அப்படின்னு மனசுல ஓடிட்டு இருக்கும். கவலைப்படாதீங்க. தசா தசா புத்தி நல்லா இருந்தா நிச்சயமாக நல்லது நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, குருபலன் வந்துட்டு தான், குருபலன் வந்துட்டு தான் இருக்கும். மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா எல்லா ராசிக்கும் வரும். அதை நம்பிடாதீங்க. தசா தசா புத்தி தான் மெயின். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கு காதலை நிற்கும். பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. ஆண்கள் உஷாராக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. சாஸ்தாவுக்கு நீங்கள் மலர் மாலை புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துளாராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, அமைதி, நிதானம் தேவை. விரயங்களை குறையுங்க. தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும். மனம் தளர வேண்டாம். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க, பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. தாய் தந்தையருடன் பிரச்சனை வேண்டாம், விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் அறிவுத்திறன் வளரும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கின்ற மாணவர்கள், அதே மாதிரி கேட்ரிங்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், மெரீன் இன்ஜினியரிங் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாறணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறமை வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாள். பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது, பிரச்சனை இல்லாத வீடு கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் இன்னைக்கு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு சிலதுக்கு கிடைக்கும், சிலதுக்கு கிடைக்காது. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். நம்பிக்கையுடன் இருங்கள். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தம்பதிகள் கவனமாக இருக்கணும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையில் business development, marketing, sales, medical ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கௌரி அம்பாள் வழிபாடு, பார்வதி அம்பாள் வழிபாடு. பார்வதியை நினையுங்கள், பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மகர ராசி அன்பர்களே, வரவும் செலவும் இருக்கின்ற நாள். பத்து ரூபா வந்தால் பத்து ரூபா போகும், செலவு கூடும், சேமிப்பு கொஷன் மார்க். ஸோ அதனால் தேவையில்லாத செலவை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். இன்றைக்கி எல்லாருமே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், வீட்டில் சமைக்கிறது குறைஞ்சி போச்சு, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூடிகிட்டே போகுது. ஸோ ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஃபுட்டு தான் இன்றைக்கி வந்து பாய்சனே நமக்கு. விவசாயிகளுக்கு லாபம் கூடும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்கிறவங்க, சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். காக்க காக்க கனகவேல் காக்க, நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நல்ல நியூஸ் வந்து சேரும். ஹவுசிங் லோனோ, ஹோம் லோனோ, எஜுகேஷன் லோனோ, ஏதோ ஒரு லோன் போட்டிருப்பீங்க. பிள்ளைகளின் கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி செகண்ட் மேரேஜ், தேர்ட் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், நிர்வாகிகள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் சொல்லுங்க. அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படின்னு வர்ற அந்த அஷ்டகத்தை சொல்லுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி என்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். சோம்பல் தான் உங்களுக்கு எதிரியே இன்னைக்கு, எப்பவும் இல்லை. மாணவர்கள் உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், அந்த கதையே வேண்டாம். இன்னைக்கே நீங்கள் படிங்க, உட்காந்து பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணுங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கிடைக்கின்ற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.